வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நட்சத்திர வரிசைப்படி பாடல் எண் 695 திரைவார்கடல் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்த பழனியாண்டவன் திருவடியும் திருமயிலை அமர் பெருமாள் சிங்கார வடிவிலும் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனனா தனனாதன தனனா தனனாதன தனனா தனநாதன தனதான தனதான மால் வரை மாதுமையாள் தரு மணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் உன்னடியாராய் வழிபாடுருவாரோடு அருளாதரம் ஆயிடும் மகனாள் உளதோ சொல அருள்வாயே முருகா. இறைவாரண தேவனும் இமையோர் அவர் ஏவரும் இழிவாகி முன்னே இயல் இலராகி இருளா மனதே உற அசுர ஈசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர்தீர அவர் இடர்தீர மரமா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமாமிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மா வலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே வரை மாதுமையாள் தரு மணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் உன்னடியாராய் வழிபாடுருவாரோடு அருள் ஆதரம் ஆயிடும் மக நாள் உளதோ சொல்ல அருள்வாயே முருகா. திரைவார் கடல் சூழ் புவிதனிலே உலகாரோடு திரிவேன் உனை ஓதுதல் திகழாமே. தின நாளும் உன்னே துதி மனதார பின்னே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவா மால் மால் வரை மாதுமையாள் தருமணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் அடியேனும் உன் அடியாராய் வழிபாடுறுவாரொடு அருள் ஆதரம் ஆயிடும் மகனாள் உளதோ சொல அருள்வாயே முருகா. இறைவாரண தேவனும் இமையோர் அவர் ஏவரும் இழிவாகி முனே இயல் இலராகி இருளா மனதே உற அசுர ஈசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர் தீர, அவர் இடர் தீர மரமா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமா மிகு சூரனை மடிவாக, மடிவாக சூரனை மடிவாக வதையே செய்யும் மா வலிவுடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. மால் வரை மாதுமையாள் தருமணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய், அடியேனும் உன் அடியாராய் வழிபாடுறுவாரோடு அருள் ஆதரம் ஆயிடும் மகனாள் உளதோ சொல அருள்வாயே முருகா. மரமா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமா மிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மா வலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. முருகா, அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே, மால் வரைமாது உமையாள் தரும் மணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதரமாயிடும் மகனாள் உளதோ சொல்ல அருள்வாயே முருகா. இறைவாரண தேவனும் இமையோர் அவர் ஏவரும் இழிவாகி முனே இயல் இலராகி இருளா மனதேவுற அசுர ஈசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர் தீர மரமா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமா மிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மாவலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசம்.